Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிளாகரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிளாகரில் ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு blogger மூலியமாகவே நீங்கள் ஒரு 40,000 ரூபா மந்த்லி மந்த்லி நீங்கள் வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறத லைவ் பேமெண்ட் ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு இந்த வீடியோக்களில் காட்டுறேன். நான் பிளாகரில் இந்த விஷயங்கள் தான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு வந்து டவுட் கேட்குறீங்க, blogger வந்து எப்படி நான் கண்டென்ட் வந்து எழுதியிருக்கிறேன், எப்படி வந்து கூகுள் ஆட்சென்ஸ் கூட வந்து எப்படி வந்து அப்ரூவல் வாங்குறது, அதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அந்த டவுட்டை தான் நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ண போகிறேன். நான் பிளாகரில் வந்து மந்த்லி மந்த்லி இன்கம் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கேன், என்னுடைய போன மந்த் இன்கம் என்ன, என்னுடைய இந்த மந்த் பிளாகருடைய இன்கம் என்னன்னு சொல்லிட்டு நான் லைவாக என்னோடய கூகுள் ஆட்சென்ஸ் பேஜை ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து ஒரு make money online content, part time job, work from home opportunity இந்த மாதிரி கண்டென்ட்ஸ்லாம் ரெகுலராக போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து டாப்பிக்கில் போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய கூகுள் ஆட்சென்ஸ் பேஜ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என்னுடைய போன மந்த் இன்கம் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதில் வந்து பேலன்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், $356 வந்து இருக்குது. இது வந்து இந்த மந்த்துக்கானது. இந்த மந்த் டேட் வந்து இன்றைக்கி வந்து 15ங்களா, இது வந்து 21லேருந்து 26க்குள்ளே பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இது ஆட் ஆகும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பேமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட்டு பேமெண்ட் $510 போன மந்த்து, அதாவது எனக்கு ஜூலை மந்த் இன்கம் மட்டுமே எனக்கு வந்து blogger மூலியமாக $510 வந்து எனக்கு கிடச்சிது. என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆச்சு. நம்ம இந்தியன் மணி படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 38,000 ரூபாய் சம்திங் வரும். இப்போது நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே blogger மூலியமாகவே 40,000 ரூபாய் மேலேயே நம்ம வந்து அசால்ட்டாக எடுக்க முடியும். இதுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்படணும், வீடியோ எடுக்கணும், அதை அப்லோட் பண்ணணும், எந்த கஷ்டமும் கிடையாது. கண்டென்ட் மட்டும் நல்ல கண்டென்ட்டாக இருக்கா, பக்காவாக இருக்கா, டிராஃபிக் நல்லா நடந்தால் போதும் my dear friends. ரொம்ப சிம்பிள் blogger மூலியமாலாம் இன்கம் பார்க்குறது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பட் ரொம்ப இன்றைக்கி ப்ரீஃபாக நம்ம எதுவுமே பார்க்க போகிறது கிடையாது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு புரியும்படி நான் வந்து எல்லாமே தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பட் இந்த வீடியோவில் உங்களுக்கான டவுட்டு நான் வந்து கண்டிப்பாக என்னால் வந்து கிளியர் பண்ண முடியும். என்ன அப்படின்னா, புதுசாக blogger வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது, blogger க்ரியேட் பண்ணுறதுக்கு ஐடியா என்ன, எப்படி வந்து ஆட்சென்ஸ் கூட வந்து அப்ரூவல் வாங்குறது, இது ஒரு டவுட்டு நிறைய பேர் கேட்டுறீங்க. ரெண்டாவது டவுட் வந்து ஆட்சென்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் ஆல்டர்னேட் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. வேறு அனதர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. மற்ற வெப்சைட்லாம் எப்படி வந்து இன்கம் கொடுக்குறாங்க, அதில் எப்படி டிராஃபிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை கண்டினியூஸாக தொடர்ந்து எண்டு வரைக்கும் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் blogger மூலியமாக இன்கம் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன விஷயத்தை வந்து நீங்கள் வந்து பக்காவாக ஃபாலோ பண்ணுனா உங்களுக்கு இன்கம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நல்லா கவனிங்க. ஒரு 6 ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் வந்து ப்ராப்பராக கவனித்தா போதும். நீங்கள் நல்லா கவனிங்க. இந்த blogger மூலியமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறது கிடையாது. உங்களுடைய நேரத்தை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மைண்டை மட்டும் நீங்கள் வந்து ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, பிளாகர்னால் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிளாகருங்கிறது வந்து கூகுள் வந்து ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய ஒரு ஹோஸ்ட்டு, அதாவது டொமைன் ஹோஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு வெப்சைட்டு google.com அப்படின்ட்டு இருக்குன்னா .comங்கிறது வந்து ஒரு டொமைன் சொல்லுவோம். அதில் இருக்கக்கூடிய அந்த வெப்சைட் வந்து ஹோஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு ஹோஸ்ட்னால் மட்டும்தான் வந்து அதை அந்த வெப்சைட் வந்து உருவாக்க முடியும். பட் blogger வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, வேர்ட்ரஸும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் blogger மூலியமாக இன்கம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் blogger அக்கௌண்ட் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு internetcafe.com, internetcafe.in இந்த மாதிரி ஒரு வெப்சைட்டை வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணணும். அது பக்கத்தில் நீங்கள் வந்து டொமைன் வாங்கணுமான்னு கட்டாயம் கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையாது. .blogspot.com அதை வச்சு நீங்கள் வந்து அப்ரூவல் வந்து வாங்க முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு ப்ரொஃபஷ்னலாக நல்ல ஒரு கண்டென்ட்டோடு நீங்கள் வந்து blogger வந்து க்ரியேட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், கண்டென்ட், அந்த போடக்கூடிய அந்த போஸ்ட் வந்து நல்லா தரமாகவும் ட்ரஸ்டடாகவும் இருக்கணும். நல்ல ஒரு கண்டென்ட்டாக இருக்கணும். யாருடைய கண்டென்ட்டையும் நீங்கள் வந்து திருடாமல் நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். கட்டுரையாக இருக்கட்டும், கடிதமாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், நியூஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக இருக்கட்டும். அதை வந்து மக்கள் வந்து பார்க்க வைக்கணும், அதாவது ரீட் பண்ண வைக்கணும். இதுதான் உங்களுடைய வேலை. இரண்டாவது விஷயம் நல்லா கவனிங்க, நல்லா ஒரு குட் கண்டென்ட் இருக்கணும். மூணாவது வந்து ஒரு போஸ்ட்டை வந்து போடுறீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்டியாக தொடர்ந்து போடணும். பிளாகரில் நிறைய பேர் கோட்டை விட்டுறது, லாஸாக எனக்கு வந்து சக்ஸஸ் ஆக முடியல பிளாகரில், என்னால் இன்கம் பார்க்க முடியலன்னு சொல்கிறீங்க இல்லையா? நீங்கள் ஏன் உங்களால் வந்து சக்ஸஸ் ஆக முடியல அப்படின்னு நான் சொல்கிறேன். கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. தோல்வியை அதிகமாக சந்திச்சிருக்கவங்க வந்து கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை 2 நாள் பண்ணுறது, 3 நாள் பண்ணுறது, தொடர்ந்து இந்த இடத்துல எஃபோர்ட், ஹார்ட் ஒர்க்குங்கிறது வந்து சிம்பிள் கிடையாதுங்க. ஹார்ட் ஒர்க்குங்கிறது ரொம்ப சிம்பிள் கிடையாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் நம்ம இந்த இடத்துல வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அதே மாதிரி தான் பிளாகராக இருக்கட்டும், யூடியூப்பில் இருக்கட்டும், ஆன்லைன் ஜாப்பு, கார்பரேட் ஆஃபீஸு, எங்கே போனாலும் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் வெளியில் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஏதோ ஒரு ஓனருக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்க. ஏதோ ஒரு ஓனரில் அவங்களுடைய ஒய்ஃபு அவங்க பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு நீங்கள் ஏன் உழைக்கணுமாடா? இன்றைக்கி என்றைக்காவது யோசிச்சு பார்த்துருக்குமா? அந்த உழைப்பை நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் போடுங்க, அதில் இன்கம் வருது. ஸோ அந்த கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கிது அப்படிங்கிறத பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போது ஒரு போஸ்ட்டை போடுறீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டுறாமல் தொடர்ந்து ஒரு 10, 15, 20 போஸ்ட்டுக்கிட்ட போடுங்க. மினிமம் ஆட்சென்ஸில் அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னா ஒரு 20 போஸ்ட்டு நல்லா டிராஃபிக் நடந்துக்கணும். ஃபோர்த்து ஸ்டெப்பு, நீங்கள் வந்து ஒரிஜினல் போஸ்ட்டு போடணும். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி உங்களுடைய போஸ்ட்டாக இருக்கணும், யாருடைய போஸ்ட்டையும் திருடி இருக்கக்கூடாது, காப்பிரைட் இருக்கக்கூடாது, இமேஜெல்லாம் காப்பிரைட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய blogger நீங்கள் வந்து SEO பண்ணணும். அதாவது search engine, Google search engine சொல்லுவோம். இதில் போய்ட்டு உங்களுடைய blogger வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ண உடனே உங்கள் கண்டென்ட் வந்து டாப்பில் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு how to make தயிர் சாதம்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டிங்க அப்படின்னா யார் டாப்பில் அதில் இருக்கிறாங்களோ அந்த வெப்சைட்டு பேர் தான் டாப்பில் வரும். எது யார் SEO பண்ணி வச்சுருக்காங்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு வரும். SEO ஃப்ரீயாக பண்ணுறதுக்கும் இருக்குது, காசு போட்டு பண்ணுறதும் இருக்குது. ஸோ அதனால் SEO வந்து ரொம்ப முக்கியம். சிக்ஸ்த்து லாஸ்ட் பாயிண்ட் வந்து ஆட்சென்ஸ் வந்து அப்ரூவல் பண்ணலாம். SEO பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நல்லா ஒரு டிராஃபிக் இருக்குது, ரெகுலராக எனக்கு வந்து 1000 டிராஃபிக் வருது, 5000 டிராஃபிக் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆட்சென்ஸுக்கு அப்ரூவல் கொடுங்க. மினிமம் ஒரு வாரம் தான், 7 நாளில் உங்களுக்கு ஆட்சென்ஸ் வந்து ரிப்ளை வரும். வரலைன்னா மறுபடியும் நீங்கள் ரீஅப்ளை பண்ணுங்கள். அடுத்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கு அப்ரூவல் கிடச்சிரும். ஆடு வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இன்கமும் உங்களுடைய ஆட்சென்ஸ் வாலெட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 20ஆம் தேதியிலேருந்து மாதம் மாதம் 26ஆம் தேதிக்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இதுதான் ஆட்சென்ஸில் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர். இந்த ஆட்சென்ஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக எம்டியாக தான் இருக்கும். அங்கே போய்ட்டு உங்கள் டவுட்ஸை எல்லாமே கிளியர் பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட நீங்கள் பர்சனலாக ஏதாச்சும் பேசணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதில் போய்ட்டு என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்ஸை நீங்கள் வந்து டவுட்டை எப்போ வேணாலும் கேட்டு நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் blogger வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது, என்னென்ன ஐடியாலாம் blogger மூலியமாக நம்ம வந்து இன்கம் பார்க்கலாம், ஒரு புதுசாக நீங்கள் வந்து blogger ஓப்பன் பண்ணுறீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் 6 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு எப்படி இந்த அப்ரூவல் வாங்குறது, அடுத்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து பைய பைய ஒன் பை ஒன்னாக வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் blogger வந்து இன்கம் பார்க்கணும், blogger மூலியமாக இன்கம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.